என்றதை செய்வோம் இல்லாதவருக்கே என்ற தாரக மந்திரத்தோடு வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று சொன்ன தானை தலைவன், தங்கத் தலைவன், புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய நல்லாசியோடு தென்னகத்தினுடைய ஜான்சி ராணி வீரமங்கை வேலு நாச்சியார் எங்கள் அன்னியார் கழக பொதுச் செயலாளர் அவர்களுடைய நல்லாசியோடு கழகத்தின் உயர்மட்ட குழு சுதீசார், விஜயபிரபாகரன் மற்றும் தலைமையில் இருக்கின்ற அத்தனை உயர்மட்ட குழுவினுடைய அனைத்து நல்லவர்களோட நல்வாழ்த்துக்களோடு இன்றைய தினம் புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் ஆலங்குடி தொகுதி, அறந்தாங்கி தொகுதி, திருமயம் தொகுதி, புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட அந்த மூன்று தொகுதியையும் சேர்ந்த ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், ஊராட்சி கழக செயலாளர்கள், மகளிரணி சகோதரிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து நாங்கள் கேப்டன் அவர்களுடைய கோவிலிலே 4 நாட்களுக்கு அன்னதானம் இட்டு பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று அன்னியார் அவரிடம் கேட்டிருந்தோம். அதை செவிசாய்த்து இன்றைய தினம் எங்களுக்கு 21/6/2024 22, 23, 24 இதுபோன்று 4 நாட்களுக்கு தொடர்ந்து புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்திற்கு எங்களுக்கு இந்த அன்னதானம் போடும் நிகழ்வை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு அன்னியார் அவர்களுக்கு, கழக பொதுச்செயலாளர் அவர்களுக்கு எங்கள் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற தாரக மந்திரத்துக்கு எங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்து இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தையும் எரித்திடுவோம் என்று சொன்னான் பாரதி. அதே போல ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் உணவு கட்டாயம். அதை இந்த கேப்டன் கோவிலிலே இடுவதற்கு நாங்கள் என்ன தவம் செய்திருக்கின்றோம் தலைவா. உன்னை தலைவனாக ஏற்றதற்கு எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. ஆகையால் நாங்கள் என்றென்றும் இந்த கோவிலிலே தினம்தோறும் வந்து தரிசிக்கின்ற இந்த மக்களுக்கு கேட்டவருக்கெல்லாம் கேட்ட வரங்களை கொடுத்து கோவிலாக இன்று அமர்ந்து ஆசி செய்து கொண்டிருக்கின்ற கேப்டன் அவர்கள் என்றென்றும் மக்கள் மனதிலே நீங்காத ஒரு கடவுளாக இருப்பார் என்று இந்த நேரத்தில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்தான், எப்படி மறைந்தான் என்பதற்கு ஒரு உதாரணம். இப்போ எத்தனையோ பிரபலங்கள் இந்த மண்ணை விட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு இடத்திலையும் அவர்கள் அந்த இடத்திலே அவர்களை ஒரு கோவிலாக வைத்து கும்பிடவில்லை. ஆனால் நம் கேப்டன் அவர்களை தான் இந்த உலகம் வாழும் மக்கள் அனைவரும் கேப்டனை ஒரு கடவுளாக நினைத்து இங்கு வருபவர்கள், பசியோடு வருபவர்கள் பசி இல்லாமல் செல்ல வேண்டும் என்று கேப்டன் எங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுத்தாரோ அதே போல இங்கு வருகின்ற ஒவ்வொருவரும் பசி இல்லாமல் செல்ல வேண்டும். அதற்கு இந்த வானம் உள்ளவரை, வையகம் உள்ளவரை இந்த கோவிலிலே அன்னதானம் நடக்கும். கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் நடத்துவார்கள். அவர்கள் வழிகாட்டுதலின் பேரிலே நாங்கள் அவர்களோடு உறுதுணையாக இருப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் தேமுதிகவோட வளர்ச்சி எந்த அளவு இருக்குண்ணே?
புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் என்றாலே கேப்டனுடைய கோட்டை என்று கேப்டன் அவர்கள் இருந்த காலத்திலிருந்து இன்று அன்னியார் அவர்கள் இருந்த காலத்தில் வருகின்ற காலம் வரை கேப்டனுடைய புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் கேப்டனுடைய கோட்டை என்று பல இடங்களிலே கேப்டன் அவர்களும் சொல்லியிருக்கார்கள், அன்னியார் அவர்களும் சொல்லியிருக்கார்கள். ஏன்னா ஒவ்வொருவரும் புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்தை புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு உட்பட்ட பகுதிகளிலே அதிகப்படியான இராணுவ வீரர்கள் அதிகமாக இருக்கின்ற அந்த மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம். அதே போல் எப்படி இராணுவ கட்டுப்பாட்டோட இந்த இயக்கம் இருக்கிறதோ அதே போல் எங்கள் தொண்டர்களும் அதிகப்படியான உறுப்பினர்கள் இருக்கின்ற ஒரே மாவட்டம் புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம்.
பிரபலம் அடைஞ்சிருக்காருன்னு சொல்ல முடியுமாண்ணே?
இப்போ தலைவருக்கு பிறகு விருதுநகர் தொகுதியிலே கேப்டன் அவர்களுடைய மூத்த மகன் விஜயபிரபாகரன் வந்து குறைந்த வாக்கு வித்தியாசத்திலே தோற்கவில்லை, தோற்கடிக்கப்பட்டுள்ளார். அது ஆளும் அரசு செய்த மிகப்பெரிய துரோகம். ஆனால் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் விஜயபிரபாகரன் வந்த பிறகு புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் புத்துணர்ச்சியாக காணப்படுகிறது. அதிகப்படியான உறுப்பினர்கள் எங்கள் அலுவலகத்திலே வந்து சேருகிறார்கள். இப்போ ஒரு 15 நாளைக்கு முன்னாடி கூட புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம்னு அலுவலகம் ஓப்பன் பண்ணோம். அந்த அலுவலகம் ஓப்பன் பண்ணதிலிருந்து சாறை சாறையாக வருகை தந்து உறுப்பினர்கள் எங்களிடத்திலே அந்த பெயர்களையும் முகவரியும் கொடுத்து பதிவு செய்திருக்கார்கள். இன்னும் சில தினங்களிலே சில மாதங்களிலே தம்பி விஜயபிரபாகரன் அவர்களை புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்திற்கு ஒரு பொதுக்கூட்டத்திற்கு அழைக்கப் போகிறோம். அதன் பிறகு வளர்ச்சி கடுமையாக இருக்கும் என்று அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள், மாவட்ட கழக நிர்வாகிகள் சார்பாக இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்கிறேன்.
விஜயா சார் இருந்த இடத்துல இன்னைக்கு பிரேமலதா மேடம் இருக்காங்க. அவங்க வந்து தேமுதிக கட்சியை எந்த அளவுக்கு வழிநடத்தி கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க, கட்சி நிர்வாகிகளை எந்த அளவுக்கு வந்து அவங்க வழி நடத்துறாங்கன்னு சொல்லுங்க.
இப்போ எங்கள் கேப்டன் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் லேடி கேப்டனாக இருந்து எங்களுக்கு அண்ணியாகவும் அன்னையாகவும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் இருந்து எங்களை அரவணைத்து இன்று வரை ஒரு சின்ன தவறு செய்தால் கூட நம் தாயைப் போல அழைத்து, தம்பி இப்படியெல்லாம் பண்ணணும், எல்லா உறுப்பினர்களையும் நம்ம அரவணைக்கணும், எந்த ஒரு மூத்த நிர்வாகிகளிடம் தவறுதலாக நடந்து கொள்ளக்கூடாது, பழைய நிர்வாகிகளை அனைவரையும் ஒன்றிணைத்து நாம் செயல்பட வேண்டும். அன்னியார் வந்த பிறகு வளர்ச்சி நீங்கள் விருதுநகர் தேர்தலிலே பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம 5 இடத்துல நின்னோம், 4 இடத்துல 2வது இடத்துல வந்திருக்கிறோம். அப்போ வளர்ச்சி அன்னியாரினுடைய அந்த தூண்டுதல், அதாவது எங்களை வழிநடத்துகிற முறை தெளிவாக இருக்கிறது. என்றென்றும் அன்னியாரினுடைய கழக பொதுச்செயலாளர் அன்னியாரினுடைய வழிகாட்டுதலின் பேரில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் சிறப்பாக செயல்படும். அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள், மாவட்ட கழக நிர்வாகிகள் சார்பாக.
தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு வந்து போதைப் பொருட்கள் வந்து அதிகரித்து நேற்று முந்தா நேற்று வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேலே வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துருக்கிறாங்க. இது வந்து ஆளும் திமுக அரசு இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? இது வந்து ஊக்குவிக்கிறாங்களா இல்லை வந்து அதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களா?
இது ஒரு இந்த டயத்தில் சரியான கேள்வி. ஏனென்றால் இப்போதுதான் எங்கள் தலைமை கழகத்திலிருந்து ஒரு அறிக்கை வெளியாகியிருக்கிறது. வருகின்ற செவ்வாய்க்கிழமை 25ஆம் தேதி, அதாவது நாங்கள் அன்னதானம் போட்டு 24 முடிக்கிறோம், 25 புதுக்கோட்டையில் ஒருங்கிணைந்த மாவட்டமாக ஒன்று சேர்ந்து இந்த ஆளும் அரசை கண்டித்து, போதை மாநிலமாக இருக்கின்ற இந்த ஆளும் அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் புதுக்கோட்டையில் நடைபெறப் போகிறது. இந்த அரசு ஜாபர் ஜாதிக்கு உடந்தையாக இருந்து இந்த அரசு பணத்தை மட்டுமே எதிர்கொள்கிறது, காக்கிறதே தவிர பொதுமக்களை ரொம்ப போதைக்கு அடிமையாகிவிட்டது. இப்போ 50 பேர் இறந்துருக்காங்க, 50 பேருக்கு மேலே இப்போ சீரியஸாக இருக்காங்க, நிறையா பேர் இறந்துருக்காங்க. இதுக்கு யார் காரணம்? ஆளும் அரசினுடைய மெத்தனத்தனம், ஆளும் அரசினுடைய கையாளகத்தனம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன்.
இப்போ இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் வந்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அதில் வந்து உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும்? நீங்கள் சார்ந்திருக்கும் புதுக்கோட்டை தொகுதியில் உங்களுக்கு ஏதாவது எம்எல்ஏ சீட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போ புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட ஆலங்குடி தொகுதி, அறந்தாங்கி தொகுதி, திருமயம் தொகுதி என்று 3 தொகுதிகள் இருக்கிறது. இந்த 3 தொகுதிகளிலே எங்களுக்கு, எங்கள் கட்சி சார்ந்து நிற்பவர்களுக்கு எங்கள் அன்னியார் அவர்கள் எங்களுக்கு சீட்டு கொடுத்தால் கண்டிப்பாக இந்த 3 தொகுதியில் ஒரு தொகுதியை புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் வெற்றி பெற்று அந்த வெற்றிக்கனியை தலைவருடைய காலடியிலும் அன்னியாருடைய காலடியிலும் வைப்போம்.
மீண்டும் நீங்கள் கேப்டன் நினைவிடத்தில் வந்து போடுவீங்களா?
எங்களுக்கு இது கிடைத்ததே மிகப்பெரிய புண்ணியம். அவர்கள் இன்னும் ஒரு 6 மாதம் கழித்து மறுபடி 10 நாளைக்கு போடுனாலும் புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் எந்த விதத்தையும் சலிக்காமல் வந்து இந்த மக்களுக்கு செய்கின்ற சேவையை, இந்த அன்னதானத்தை சிறப்பாக எந்த ஒரு மன குமுறலும் இல்லாமல் சந்தோஷமாக நாங்கள் இந்த அன்னதானத்தை எத்தனை நாள் செய்ய சொன்னாலும் கேப்டனுடைய காலடியில், கேப்டனுடைய கோவிலில் நாங்கள் செய்து கொண்டே இருப்போம். தலைவர் எவ்வழியோ அவ்வழிதான் தொண்டர்கள் என்பதை இந்த நேரத்தில் ஆணித்தனமாக சொல்லிக் கொள்கிறேன்.
நான் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.